நான் பிரசவத்துக்கு இலவசமா வாரேம்மா, உன் புள்ளைக்கு ஒரு பேரை வச்சும் தாரேம்மா. இந்த பாட்டை எல்லாரும் கேட்டிருப்பீங்க தானே? தலைவர் பாட்டு கேட்காமலா? சுமையல்ல பாரம் சுகம்தானம்மா, அந்த பாட்டையும் கேட்டிருப்பீங்க. கர்ப்பிணி பொண்ணு, மாசமா இருக்கிறவ, புள்ளத்தாச்சி, இதுக்கெல்லாம் நம்ம Tamil சினிமால எக்கச்சக்க பில்டப்ப கொடுத்துட்டே தான் இருந்திருக்காங்க. அதாவது மாசமா இருக்கிற பொண்ணு என்ன கேட்டாலும் சுத்தி இருக்கிறவங்க ஓடி போய் பண்ற மாதிரி, இல்ல இன்னொரு எக்ஸ்ட்ரீம்ல மாசமா இருக்கிற பொண்ணு ரொம்ப கஷ்டப்படுற மாதிரியும் சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் பிழிஞ்சு பிழிஞ்சு அழ வைக்கிற மாதிரியும் என்னென்னவோ காமிச்சிருக்காங்க. ஆனா நம்ம நிஜ லைஃப்ல ஒரு கர்ப்பிணி பொண்ணு இருக்கா அப்படின்னா அந்த சமூகம், அவங்கள சுத்தி இருக்கிறவங்க அவங்கள எப்படி பாக்குறாங்க, எப்படி நடத்துறாங்க, அந்த மாதிரி ஒரு கதையை தான் இப்போ நீங்க கேட்க போறீங்க.
நான் பிரெக்னெண்டா இருக்கிறச்சேல தலை சுத்தல் வரும். அப்போ தலை சுத்தல் வரச்சே அப்படியே தலை சுத்தின ஒண்ணும் தெரியாது. கையில என்ன வச்சுட்டு இருக்கோம், யார் இருக்கா பக்கத்துல, எதுவுமே தெரியாது. ரேஷன் கடையில இருக்கிற அவ வந்து யாருன்னே தெரியாது நம்மளுக்கு. ஆனா மண்ணெண்ணெய் இருக்கு, மண்ணெண்ணெய் ஸ்டாக் வந்தா மண்ணெண்ணெய் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அரிசி வந்துன்னு அரிசி, நீ வெறும வாமா பில்லை மட்டும் போடு, நான் கொண்டு வந்து வீட்டுல கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல கொண்டு வந்து கொடுப்பா. வெயிட்டு தூக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல ஒரு தாட்டி ரேஷன் கடைக்கு போயிட்டு வரச்சே தலை சுத்தல், பயங்கரமா தலை சுத்தல் வந்துடுத்து. கையில பர்ஸு, வீட்டு சாவி, வாங்கின சாமான் எல்லாம் இருந்தது. அப்ப திடீர்னு வந்து தலை சுத்துறதே அப்படின்னு உட்காரலாம் அப்படின்னு கீழே உட்கார போறச்சே கரெக்டா வீட்டுல பக்கத்துல வாடகைக்கு இருந்த வீட்டு ஓனரோட பையன், குட்டி பையன், அவன் சைக்கிள்ல வந்துட்டு என்ன ஆண்டி உங்களுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டுன்னு வந்தான். அவன்கிட்ட கையில இருந்த பர்சு கிர்சு எல்லாத்தையும் கொடுத்துட்டு அப்படியே உட்காந்துட்டு கண்ணை மூடின்னு உட்காந்துட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் கழிச்சு சரியானதும் அவனோட சேர்ந்து வீட்டுக்கு போயிட்டேன். அதே போல ஒரு தாட்டி லாங் டிஸ்டன்ஸ் போய் மாவு அரைக்க போகணும். நாங்க ரொம்ப தூரம் போகணும். மாமனார் தான் போவா எப்பவும். மாமனாருக்கு வயசானதுனால போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேன். அப்போ அங்க போனச்சே ஒரு அம்மா, ஒரு சின்ன குள்ளமா ஒரு மலையாளியோட மலையாளின்னு வச்சுக்கோ, அதே மாதிரி இருக்கிறவா. அவ வந்துட்டு, ஏம்மா உன்னை பார்த்தா டயர்டா இருக்கேன், நான் வேணா உனக்கு கொண்டு வந்து வீடு வரைக்கும் கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா. நாகர்கோயில்ல முகுந்து பிரெக்னன்சி எப்போ ஃபுல்லு நிறைய சப்போர்ட், நிறைய பேர் படினா எனக்கு. அதே போல.
It takes a village to raise a child அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வரைக்கும் நீங்க கேட்ட எபிசோட்ல இந்த உள்ளம், உள்ளத்தில் நல்ல உள்ளம்னு ஒரு ஆளை பத்தி நம்ம சொல்லியிருப்போம். ஆனா இந்த எபிசோட்ல ஊர்ல நிறைய நல்ல உள்ளங்கள் இருக்கு அப்படின்னு நமக்கு தெரிய வந்திருக்குல்ல. நீங்களும் வெளில எங்கேயாவது போகும்போது உங்க போனை விட்டு கண்ணை எடுத்து தலைய தூக்கி சுத்தி பாருங்களேன், நிறைய நல்ல உள்ளங்கள் உங்க கண்ணிலையும் படும். தாய் கருப்பையினுள் தங்கிய உயிர்களை ஆய்வுற காத்தருள் அருட்பெருஞ்ஜோதி. வள்ளலார் அகவல், பாடல் 724.
உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தா, அது உங்களுக்கு இப்ப ஞாபகம் இருந்தா எங்க கூட கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிக்க வேண்டிய இமெயில் teamkadhaiosai@gmail.com இல்ல வாட்ஸ்அப் மூலமா ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. டீம் Kadhai Osai உங்களோட தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 91765 83618. இன்னொரு நல்ல நினைவோட அடுத்த வாரம் சந்திக்கலாம். இது Ullathil Nalla Ullam with DeepikaArun. Podcast content team Dharanya, Bhavya and Srinithya. Sound design, mixing and mastering by Baba Prasad, assisted by Surya Prakash.